Hello friends, welcome to Harshi Creative Kitchen. நாம் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஃபில்டர் வாட்டர் can மூடியை வீணாக தூக்கி போடாமல் இந்த கேன் மூடியும் ஒரு எலுமிச்சம்பழமும் இருந்தால் நம்மளுடைய கிச்சன் வந்து ரொம்பவே சுத்தமாகவும் க்ளீனாகவும் இருக்கும். அது எப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் சொல்கிற இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப useful லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்மளுடைய கிச்சனில் வேலைகள்லாம் முடித்த பிறகு கேஸ் ஸ்டவ்வு ரொம்பவே சுத்தம் இல்லாமல் ஒரே அழுக்காகவும் எண்ணெய் பிசுக்கோடவும் இருக்கும். அதை எப்படி நம்ம இந்த மூடியை வச்சு க்ளீன் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முதல்ல நான் எடுத்துக்கிறது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தான். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம வந்து அப்படியே கை காலால் தூவி விடுறதை விட இந்த மாதிரி கோலம் போடுறதுக்காக வாங்கியிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி டப்பா வச்சு தூவும்போது எல்லா இடத்துலையும் சீராக பரவும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா தூவி விட்டுக்கோங்க. இல்லைன்னா இதுக்கு வந்து நீங்கள் டீ வடிகட்டுற ஃபில்ட்ரு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு கையில் படாமல் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் கேஸ் ஸ்டவ்வை. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக தூவி விட்டுக்கோங்க. இதுக்கு நீங்கள் டல்கம் பவுட்ரு யூஸ் பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்ல, யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா ஃபுல்லாக தூவி விட்டுட்டு நம்ம கைகளாலேயே நல்லா தேய்ச்சி கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டூத் ப்ரஷ் இருந்தால் இதுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க டூத் ப்ரஷ்ஷு. அந்த மாதிரி டூத் ப்ரஷ் இருந்தால் அதாலேயும் நீங்கள் தேய்ச்சி கொடுக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் பிசுக்கில் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே நல்லா ஒட்டிக்கும். அதனால நம்ம ந கைகளால் வச்சு தேய்க்கும் போது அழகாக அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே அந்த மாவோட திரண்டு வந்துடும். இப்போ இதை கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு காஞ்ச எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். காஞ்ச எலுமிச்சம்பழம் தோலோட நிறம் மட்டும்தான் மாறி இருக்குது. இப்போ இதை நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மூடியை எடுத்து அதுக்குள்ளே நம்மளுடைய ஸ்க்ரப்பர், ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரையும் அந்த மூடியையும் நல்லா ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு நூல் போட்டு கட்டிக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்க்ரப்பர் வந்து வெளியில் வந்து விழாமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு ரப்பர் பேண்ட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லாவே தேய்ச்சி கொடுத்துட்டேன். நான் ஒரு சொட்டு தண்ணி கூட நான் இதில் ஊற்றவே இல்லை. இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரும் இந்த மூடியும் நல்லா அழகாக நம்மளை கை வலிக்காமல் தேய்ச்சி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. எப்பயாவது நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களே கூட செஞ்சுடுவாங்க. அழகாக விட்டு போச்சு பாருங்கள். இப்போ இதை நான் தொடச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா விதமான பிசுக்குமே போயிடுச்சு. அந்த லெமன் தண்ணி மட்டும்தான் இது மேலே புழிஞ்சு விட்டேன். வேறு எந்த ஒரு லிக்விடுமே இதில் சேர்க்கலை. இப்போ பாருங்கள், இதை நான் தொடச்சிட்டு காமிக்கிறேன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஒரு துணி எடுத்து நல்லா தொடச்சிக்கோங்க. இதனால் உங்களுக்கு வாட்டர் செலவு வந்து கம்மியாகும், தண்ணி செலவு இல்லாமல் அழகாக தொடச்சி எடுத்துடலாம்.
நமக்கும் ஒரு மணி சேவிங்காகவும் இருக்கும், டைம் சேவிங்காகவும் இருக்கும். ரொம்ப நேரம் செய்ய வேண்டிய வேலையை இந்த மாதிரி டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம் நம்ம. இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே useful ஆகும். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா சுத்தமாகிடுச்சு. முதல்ல கேஸ் ஸ்டவ் மேலே இருந்த எந்த எண்ணெய் பிசுக்கும் இப்போ இல்லை பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை வந்து நம்ம அழகாக உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னொரு வாட்டி சும்மா கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட ஒரு துணி போட்டு நல்ல துணி வச்சு க தொடச்சி எடுத்துக்கலாம்.
இதனால் நம்மளுக்கு கவுண்டர் டாப் ஃபுல்லாக தண்ணி ஆகாமல் இருக்கும்.
தண்ணியும் மிச்சம், டைமும் மிச்சம். இப்போ இதை வந்து நம்ம அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துட்ட பிறகு மேலே கோலம் போட்டு
அழகுபடுத்திக்கலாம். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள்.
அந்த அடுப்பை அழகுபடுத்திட்டு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு மங்களகரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு குட் வைப் ஆட்டம் இருக்கும் நம்மளுக்கு.
நமக்கு எப்பயாவது உடம்பு முடியாதப்போவோ இல்லைன்னா நம்ம எங்கேயாவது அவசரமாக வெளியில் போகிறோம் அப்படின்ற போதும் நம்ம இந்த மாதிரி அடுப்பை க்ளீன் பண்ணி வச்சுட்டு கிச்சனையும் சுத்தம் பண்ணி வச்சுட்டு போகலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வேறு யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கோலம் போட்ட பிறகு. இந்த மாதிரி நம்ம வெள்ளிக்கிழமையில் செய்யும்போது இன்னுமே ரொம்ப மங்களகரமாக இருக்கும் நம்மளுடைய கிச்சனும் அடுப்பும். இப்போ கிச்சனோட டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சொல்யூஷன் எடுத்துப்போம். அதுக்கு முதல்ல வந்து ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறேன். அது கூடவே சர்ஃபெக்சல் லிக்விடை ஒரு அரை மூடி ஊற்றிக்கிறேன். கூடவே கொஞ்சமாக உஜாலா ஊற்றிக்கிறேன். ஒரு நாலு சொட்டு உஜாலாவும் ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி கலந்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சன் ஸ்டவ்வுக்கு பின்னாடி இருக்கிற டைல்ஸை தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் ஒரு ஹோல்ஸ் போட்ட ஒரு ஜூஸ் பாட்டில் இல்லைன்னா ஏதாவது ஸ்ப்ரே பாட்டிலில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மூடியில் போட்டிருக்க அந்த ஸ்க்ரப்பரை வச்சு நான் கிச்சன் டைல்ஸை தேய்ச்சி கொடுக்குறேன். பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். முதல்ல இருந்தது எப்படி இருந்துச்சுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ எப்படி இருக்குதுன்றதை பாருங்கள் நீங்களே.
ரொம்பவே இந்த மூடி இருக்கிறதுனால நம்மளால் ஈஸியாக தேய்ச்சி கொடுக்க முடியுது. இந்த லெமன் கலந்த இந்த சொல்யூஷன் வந்து ரொம்ப ஈஸியாக அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் எடுத்துடுது.
ஒரு டைல்ஸுக்கும் இன்னொரு டைல்ஸுக்கும் இடையில இருக்கிற அந்த கோடு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலலாம் கூட ரொம்பவே எண்ணெய் பிசுக்கு ஒட்டியிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த இடத்துல இருக்கிறதுல கூட இந்த மூடியை வச்சு நம்ம நல்லா அழகாக தேய்ச்சி கொடுக்கறதுனால அழகாக போயிடுது. நம்மளுக்கு கை வலிக்காமலும் இருக்குது.
கவுண்டர் டாப் மேலே இருக்கிற அந்த எட்ஜில் கூட இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே கூட நல்லாவே போயிடுது இந்த சொல்யூஷனால். இந்த உஜாலா இதில் பயன்படுத்தி இருக்கிறதுனால அங்கங்கே நீள நீளமாக ஆகுமோ அப்படின்ற பயமே வேண்டாம். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தண்ணி ஊற்றி கழுவுனோம்னா கவுண்டர் டாப் ஃபுல்லாக ஆகிடும். அதனால் நம்ம கவுண்டர் டாப் ஃபுல்லாக ஆக்காமல் இந்த மாதிரி நம்ம ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டோம்னா அழகாக க்ளீனாகவே நல்லாவே விட்டு போகுது. பாருங்கள், இப்போ நான் எந்த ஒரு அழுக்குமே இல்லை.
சத்தம் கேட்குதான்னு தெரியல எனக்கு. நல்லா அழகாக சத்தம் கேட்டுச்சு. சுத்தமாக இருந்தால் எப்படி ஒரு சத்தம் கேட்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த சொல்யூஷனை வச்சு நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி தேய்ச்சி கொடுத்தாலே போதும், ரொம்ப
ஈஸியாக க்ளீன் ஆகிடும். நமக்கு இதுக்காக ரொம்பவே செலவெல்லாம் பண்ண வேண்டாம். ரொம்ப ப்ரெஸ் பண்ணியும் நான் தேய்க்கவே இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த டிப்ஸ் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. கேஸ் ஸ்டவ் மேலே பால் கொட்டிட்டாலோ இல்லை சாம்பார் இது வேறு ஏதாவது பொரியல் பண்ணும்போது ஏதாவது துகள்கள் கீழே விழுந்துட்டாலோ அதை பார்த்து தான் நமக்கு கேஸ் ஸ்டவ் கீழே பல்லி இல்லை கரப்பான்பூச்சி இதெல்லாம் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கும் அடுப்பு மேலே பால் எதனா சிந்தி அது கீழே ஒழுகி அந்த ஸ்டாண்டு கீழே வந்துருச்சுன்னா அந்த ஸ்டாண்டு வந்து அப்படியே க்ரிப்பாக ஒட்டிக்கும். அதுக்கு நம்ம இந்த மூடியை
இந்த ஸ்டவ் ஸ்டாண்டோட அடியில் வச்சோம்னா இந்த ஸ்டாண்டுக்கு அடியில் தண்ணி எதனா பட்டு ஸ்டாண்டு வீணாக போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பில் இந்த மூடியில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு போரக்ஸ் பவுட்ரை போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த போரக்ஸ் பவுடரோட வாசனைக்கு குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிகளோ இல்லை பல்லியோ எதுவுமே வராது. இந்த மாதிரி ரெண்டு மூடி எடுத்துக்கோங்க.
நம்ம நாலு பக்கத்துக்கு நாலு மூடி எடுத்துப்போம். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் காமிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு போரக்ஸ் பவுட்ரை அதில் போட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு அது மேலே இந்த கேஸ் ஸ்டவ்வை ஸ்டாண்டை வந்து அதில் உள்ளார வச்சு விட்டுடுங்க. நாலு மூலையிலையும் வைங்க.
இதுக்கு பதிலாக நீங்கள் நாப்தலின் பாலை கூட பொடி பண்ணி போட்டுக்கலாம்.
இதனால் உங்களுக்கு வந்து கரப்பாம்பூச்சி தொல்லையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப useful ஆக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப useful ஆகவே இருந்துச்சு. நான் இப்போ அப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிச்சனோட மேடையே ரொம்பவே க்ளீனாகவும் அழகாகவும் இருக்குது. இதனுடைய பார்ட் டூவை நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.